எங்களோட அப்பாட கொலைக்கும் வந்து நீதி கிடைக்கலாம். அதே மாதிரி மற்ற மக்களோட கொலைகளுக்கும் நீதி கிடைக்க சான்ஸ் இருக்கு. இதுல வந்து Pillayan வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு ஸ்பெக்ட்னு தான் சொல்லுவேன். இதுக்கு பின்னால வந்து வேறாக்கள் இருக்கிறாங்க. இப்ப நாங்கள் எடுத்து பார்த்தால் ஒரே ஒரு ஃபிகர் வந்து இன்னும் மிஸ்ஸிங், கருணா.
ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் கொலை தொடர்பாக இப்போது கருணா Pillayan வரும் அம்புகள் தான். இதனுடைய மிக முக்கியமான குற்றவாளிகள் அரசாங்கம் தான். அதுவும் கோட்டாபய ராஜபக்ச போன்றவர்கள் தான் மிக முக்கியமான குற்றவாளிகள் என்பதை இப்போது ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய மகன் டேவிட் பரராஜசிங்கம் இப்போது ஊடகம் ஒன்றிற்கு இந்த செய்தியை வழங்கி இருக்கின்றார். அதோடு இந்த இனிய பாரதி என்று சொல்லப்படுகின்ற கருணா குழு உறுப்பினர் பிள்ளையானுடைய சகா என்று சொல்லப்படுகிற இனிய பாரதி தொடர்பாக இடம்பெற்ற விசாரணைகளிலே மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் மிக முக்கியமான மயானம் ஒன்றிலே பல ஆதாரங்கள் புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே போது அம்பாறையிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரும் சோதனைகளை நடத்தி இருக்கின்றார்கள். அத்தோடு ராஜபக்சக்களுடைய ஒரு பினாமியாக இருக்கலாம் என்று பல காலமாகவே சந்தேகிக்கப்பட்டு வந்த திலினி பிரியமாலினி இப்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த கிழக்கிலங்கையை பொறுத்தவரையிலே கிழக்கு செய்திகள் என்று எடுத்தாலே உண்மையிலே கருணா Pillayan தொடர்பான அத்தோடு ராஜபக்சக்கள் தொடர்பான செய்திகள் தொடர்ச்சியாகவே வந்த வண்ணமே இருக்கின்றது. அதிலே இப்போது ஒரு செய்தி ஒன்று, அதுவும் IBC தமிழினுடைய ஒரு பிரத்யேகமான நிகழ்ச்சியிலே இந்த செய்தியை பார்க்க கிடைத்திருந்தது. குறிப்பாக ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய மகன், அதாவது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், 2005 கால பகுதியிலே சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்த, குறிப்பாக பிள்ளையானால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய மகனான டேவிட் பரராசசிங்கம் அவர்கள் இந்த பிரத்யேக பேட்டியை இந்த IBCக்கு வழங்கி இருக்கின்றார். இதனுடைய முழுமையான தொகுப்பு அந்த IBCயில் இருக்கின்றது, பார்க்கின்ற போது புரியும். எனவே அவருடைய கருத்தின்படி பார்க்கின்ற போது இந்த கருணா மற்றும் Pillayan, அதாவது இப்போது பிள்ளையானை கைது செய்திருக்கின்றார்கள், ஏன் இன்னும் கருணாவை கைது செய்யவில்லை என்ற அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதோடு Pillayan, கருணா போன்றவர்கள் கிழக்கிலே இந்த வேலையை செய்து வந்தவர்களாம் வெறும் அம்புகள் தான், அதாவது கூலிக்கு வேலை செய்தவர்கள் போன்றுதான் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இதனுடைய மிக முக்கியமான சூத்திரதாரிகள் அந்த காலத்து அரசாங்கம் தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அந்த காலத்திலே அரசாங்கம் என்றால் ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலகட்டம், கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த காலகட்டம். எனவே இதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த அரசாங்கம் தான் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே அந்த விடயங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான் என்றும், தன்னுடைய தந்தையினுடைய மரணத்துக்கு தீர்வு கிடைக்குமா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான் என்ற அடிப்படையிலே டேவிட் பரராஜசிங்கம் அவர்கள் இந்த ஊடகத்திற்கு, IBC என்ற ஊடகத்திற்கு ஒரு செவ்வி மூலமாக இந்த கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். அதோடு தன்னுடைய தந்தை கொலை செய்யப்பட்டதற்கு காரணம், மிக முக்கியமான காரணம், வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு அரசாங்கம் செய்த நகர்வுகளினுடைய ஒரு அங்கம் தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். காரணம் என்று பார்க்கின்ற வடக்கும் கிழக்கும் இணைந்திருப்பது எப்போதுமே தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கும் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கும் மிகப்பெரிய உறுத்தலாகவே இருந்த ஒன்றுதான். எனவே இந்த வடக்கையும் கிழக்கையும் பிரிப்பதற்கு குறிப்பாக கிழக்கிலே இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் அதனை விடமாட்டார்கள், தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் விடமாட்டார்கள். அப்படியானவர்களை கொன்றுவிட்டால் நிச்சயமாக வடக்கையும் கிழக்கையும் இணைப்பதற்கு சாதகமாக இருக்கும் என்ற ஒரு நகர்வினுடைய ஒரு அம்சம்தான் தன்னுடைய தந்தையும் கொலை செய்யப்பட்டது என்ற அடிப்படையிலே டேவிட் பரராஜசிங்கம் அவர்கள் இந்த இணையவழி IBC Tamil என்று சொல்லப்படுகிற இணையவழி ஊடகத்திற்கு இந்த செய்தியை வழங்கி இருக்கின்றார். எனவே இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்றது. காரணம், இந்த கிழக்கிலே குறிப்பாக 2004க்கு பின்னர் இந்த கருணா மற்றும் பிள்ளையானுடைய நகர்வுகள் என்பது தமிழ் தேசிய பரப்பிலே பயணித்தவர்களுக்கு எதிராகவே திரும்பி இருந்தது என்பது மிக முக்கியமான விடயம். இதிலே மிக முக்கியமான கருத்துக்களை சொல்ல போனால் இந்த சந்திரநேரு என்று சொல்லப்படுகின்ற அம்பாறை மாவட்டத்தினுடைய இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம், அத்தோடு ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம், இவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர். அதுவும் இந்த நத்தார் தின ஆராதனைகளின் போது அந்த வளாகத்திற்குள்ளே, அதாவது அந்த ஆலயத்திற்குள்ளே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இதே போன்று இன்னும் பல படுகொலைகள் இந்த கிழக்கிலே அரங்கேறி இருக்கின்றது. அதுவும் தமிழ் தேசிய பரப்பிலே பயணித்தவர்களுக்கு எதிராக. அது மாத்திரமல்லாமல் இந்த கிழக்கிலே கப்பம் கோருதல், ஆட்கடத்தல்கள், சந்தேகத்தின் அடிப்படையிலே கடத்தப்படுதல், கடத்தப்பட்டு இன்று வரையிலே வெளிவரவில்லை என்ற அடிப்படையிலே பலதரப்பட்ட சம்பவங்களை இந்த கருணா Pillayan குழு தொடர்ச்சியாகவே கிழக்கிலே செய்து வந்திருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கம் தான் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக Pillayan கைது செய்யப்பட்டிருக்கின்றார். Pillayan கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தில் இன்றும் வெளிவர முடியாத நிலையிலே இருக்கின்ற போதுதான் இனிய பாரதியும் கைது செய்யப்பட்டார். இந்த இனிய பாரதி யாருன்னு பார்க்கின்ற போது கருணா குழுவோடு சேர்ந்து பிரிந்து வந்து பின்னர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற ஒரு கட்சி உருவாக்கப்பட்டது. கருணா Pillayan போன்றவர்களால் உருவாக்கப்பட்ட போது அந்த கட்சி சார்ந்து அம்பாறை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருந்தவர் என்றும் அம்பாறையிலே இந்த கருணா குழு சார்ந்த பல முகாம்களுக்கு தலைமை வகித்தார் என்ற அடிப்படையிலும் தான் இந்த இனிய பாரதி சொல்லப்பட்டார். இப்போது இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருப்பதனுடைய நோக்கம் பலதரப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த திருக்கோவில் பிரதேச சபையினுடைய தவிசாளர் உதயகுமார் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் சார்ந்து இவர் மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்பட்டு வருவது மாத்திரமல்லாமல் இன்னும் பல கொலைகள், ஆட்கடத்தல்கள், கிட்டத்தட்ட 12 பேருடைய ஆட்கடத்தல் கொலைகள் சார்ந்து இவர் மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்பட்டுதான் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக, இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. இனிய பாரதியின் கைதின் பின்னர் தவசீலன் என்று சொல்லப்படுகின்ற நபர் மட்டக்களப்பினுடைய சந்திவழி பகுதியிலே வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவரும் இனிய பாரதியோடு சேர்ந்து பலதரப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர் தான். அதே போன்று செழியன் என்று சொல்லப்படுகின்ற இனிய பாரதியினுடைய வாகன ஓட்டுநரும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் இந்த அம்பாறை பகுதியிலே வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவருடைய வேலையிலே இருக்கின்ற போதும், அவர் இப்போது சாரதியாக இருக்கின்றாரும், வேலையிலே இருக்கின்ற போதும் அவர் அந்த உடனடியாக கைது செய்யப்பட்ட விடயம் இடம்பெற்றிருந்தது. இப்போது இந்த இனிய பாரதி சார்ந்து இன்னும் ஒரு நபர், மிக முக்கியமான நபர், இவரோடு சேர்ந்து செயற்பட்டார் என்று சொல்லப்படுகிற நபர் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இந்த குற்றத்தடுப்பு மற்றும் பயங்கரவாத தடை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் அம்பாறையிலே திருக்கோவிலே வைத்து. இந்த நபர், அதாவது விக்னேஸ்வரன் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் திருக்கோவிலினுடைய முன்னாள் பிரதேச சபையினுடைய உறுப்பினராக இருந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்கோவில் பிரதேச சபை உறுப்பினராக இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தான் இப்போது திருக்கோவிலே அவருடைய வீட்டிலே வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு இனிய பாரதியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே அம்பாறையினுடைய பல இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள், கருணாகுழு, இந்த இனிய பாரதி போன்றவர்களால் நடத்தப்பட்ட பலதரப்பட்ட முகாம்கள் சோதனையிடப்பட்டிருக்கின்றது. அல்லது முகாம்கள், வதை முகாம்கள் என்று சொல்லப்பட்டு இருந்த பல பகுதிகள், பல வீடுகள் சோதனையிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் ஒரு அங்கம்தான் இந்த கல்முனை பகுதியிலே தாழ வெட்டுவான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியிலே சோதனை நடத்தப்பட்டிருந்தது. அதுவும் ஒரு மிக பழமையான ஒரு வீட்டிலே சோதனை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த பகுதியானது இந்த இனிய பாரதியினால் ஒரு சித்திரவதை முகாமாக நடத்தப்பட்டது என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருந்தது. அதோடு இந்த தம்பிலு வில்லன் சொல்லப்படுகின்ற பகுதியிலே நேற்றைய தினம் சோதனை நடத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல சனிக்கிழமையும் சோதனை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சம்மாந்துறை பகுதியிலே இவர்களுடைய முகாம் என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே சோதனை நடத்தப்பட்டிருப்பதாகவும், அதோடு திருக்கோவிலினுடைய பல பகுதிகளிலே சோதனை நடத்தப்பட்டிருப்பதாகவும், விநாயகபுரம் போன்ற பகுதிகளிலே சோதனை நடத்தப்பட்டிருப்பதாகவும், திருக்கோயில் மயானம் ஒன்றிலும் சோதனை நடத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர், அதாவது இந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவு, குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் போன்றவர்கள் அம்பாறைக்கு சென்று ஒரு நபரை கைது செய்திருக்கின்றார்கள். விக்னேஸ்வரன் என்று சொல்லப்படுகிற நபரை கைது செய்தது மாத்திரமல்லாமல் இவர்களுடைய முகாம் இயங்கியது என்று சொல்லப்பட்ட பல பகுதிகளை சோதனையிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே வீரகேசரி இணையவழி பத்திரிகை இந்த செய்தியை மேற்கோள் காட்டி செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதோடு பல சிங்கள ஊடகங்களும் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மற்றும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் இந்த இனிய பாரதியினுடைய சகா என்று சொல்லப்படுகின்ற விக்னேஸ்வரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற அடிப்படையிலும் பலதரப்பட்ட விசாரணைகள் இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவும் இந்த இனிய பாரதியுடைய முகாம், கருணா Pillayan முகாம் இருந்தது என்று சொல்லப்படுகின்ற அந்த அடையாளமிடப்பட்ட பகுதிகளிலே இப்போது தேடுதல்கள், தோண்டுதல் பணிகளை மேற்கொள்வதற்கு, அகழ்வு பணிகளை மேற்கொண்டு ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நாடியிருப்பதாகவும், மிக விரைவிலே நீதிமன்றம் அனுமதி கொடுத்தவுடன் இந்த திருக்கோவில் பகுதியில் அமைந்திருக்கின்ற ஒரு மயானம் என்று சொல்லப்படுகின்ற பகுதி, அதே போன்று இந்த தம்பிலுவில் பகுதிகள், அதே போன்று இந்த அம்பாறையினுடைய சம்மாந்துறை போன்ற பல பகுதிகளிலே சோதனை இடம்பெறப் போகின்றது, அகழ்வுகள் ஆய்வு இடம்பெறப் போகின்றது என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பலதரப்பட்ட ஆதாரங்கள் கிடைக்கலாம் என்பதுதான் இது மிக முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே இந்த விடயமானது உறுதிப்படுத்தப்பட்ட செய்திதானா என்ற அடிப்படையை தேடுகின்ற போது இந்த செய்தியை மேற்கோள் காட்டி, அதாவது அம்பாறையில் இடம்பெற்ற தேடுதல்கள், விக்னேஸ்வரன் என்ற நபர் கைது செய்யப்பட்டார் என்ற விடயத்தை மேற்கோள் காட்டி பிரதானமான பத்திரிகைகளும் பிரதானமான ஊடகங்களும் இந்த செய்தியை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. எனவே சிங்கள ஊடகங்களும் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது என்பதனால் இது ஒரு மிக முக்கியமான புலனாய்வு கசிந்திருப்பதன் அடிப்படையிலே தான் இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இனி வருகின்ற காலங்களிலே Pillayan குழு அல்லது இந்த இனிய பாரதி நடத்திய பல முகாம்கள் வெளிவரப் போகின்றது. பலருடைய கண்ணீர் பல காலமாகவே கிழக்கிலே, அதாவது கதைக்கவும் முடியாது, பேசவும் முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது என்று மக்கள் அவலப்பட்ட பல மக்களுடைய கண்ணீர் இனி நிறைவேறிவிடும் என்ற எண்ணம் பலருக்கும் எழ ஆரம்பித்திருக்கிறது. காரணம், அங்கே அதாவது சர்வாதிகார போக்கோடு அரச துணையோடு அல்லது அரச இயந்திரத்தினுடைய துணையோடு இராணுவ பிரிவினருடைய துணையோடு கிழக்கிலே சிலர் நடத்தி வந்த அட்டகாசங்கள் இப்போது வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றன என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது, இந்த திலினி பிரியமாலினி என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான தொழிலதிபர், சர்ச்சைக்கு பெயர் போன தொழிலதிபர், இவருக்கு எப்படி இந்த பணம் வந்தது, எப்படியெல்லாம் இவர் வந்தார், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இவர் ராஜபக்சக்களுடைய பினாமி என்ற அடிப்படையில் இவர் சார்ந்த செய்திகள் வந்திருந்தது. அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக கோமாகம நீதிமன்றத்திலே நிதித்துறை அதிகாரி ஒருவருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது மாத்திரமல்லாமல் அவரை அச்சுறுத்துகின்ற வகையிலும் நடந்திருப்பதாகவும் மக்களுக்கு இடையூறு விளைவிக்கின்ற வகையிலே இவர் நடந்திருப்பது என்ற அடிப்படையிலே வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக இந்த கோமாகம போலீஸ் நிலையத்திற்கு செல்கின்ற போது கோமாகம போலீசாரால் இந்த திலினி பிரிய மாலினி என்று சொல்லப்படுகின்ற நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவர் இந்த காரணத்திற்காகத்தான் இப்போது வரையிலே கைது செய்யப்பட்டதாக செய்திகள் கூறுகின்றது. வேறு ஏதும் காரணங்கள் இருக்கின்றதா என்பது இனி வருகின்ற காலங்களில் செய்திகளில் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.